மகர ராசிக்காரங்க போர்குணம் கொண்டவங்க உங்கள் சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தினம்தோறும் புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ துன்பத்தையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில் தான் நிறைய மகர ராசிக்காரங்க இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல மகர ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்க நிறைய இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க அசிங்கப்பட்டிருப்பீங்க அதிலிருந்து இருந்து மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க ஒரு வீட்டுல மகர ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க தான் ஏத்துக்குவீங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டுக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பக்கம் கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டுத்தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறதே முழுவதுமாகவே மாறப் போகுது அதாவது இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரனுடைய பயிற்சி ஆரம்பிக்குது அது மட்டும் இல்லாமல் ஐந்து கிரகங்களுடைய செயற்கை ஒன்றாக இருக்குது குரு பயிற்சியோட முழு பழங்களே உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் இருந்தால் முழுவதுமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது ஏன்னா கடந்த ஒரு ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா ஏழரசு அணியால் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றமே இருந்திருக்காது எங்கள் வேலையில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை வீட்டில் பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கு மேல பிரச்சனையாகவே இருந்திருக்கும் வாழ்க்கையில் மாதத்துக்கு பிறகு இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது மகர ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நல்லா நடக்க போதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஏழ்ரசனியால ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்ன வந்து கூடியே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்நாள்

உபகரணம் மாதிரி இந்த செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே எங்களுக்கு கிடையாது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து வக்கரணை வருத்தி ஆயிருக்காரு இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய நாட்கள்லாம் மகர ராசிக்காரங்க போக போறீங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு வந்திருப்பீங்க ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக யாருக்கும் உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேறையாக யாருக்கும் ஆனால் இப்போ சம்பந்தமே இல்லாத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ஐடி பண்ணாலும்ாப்போ பிரைவேட் ஜாப்போங்கிறது ரொம்ப நாட்களாக வந்து நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனை சுமூகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது இந்த கேது பகவான் மட்டும் குடும்ப வாழ்க்கைக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு வச்சு விட்டுருவார் ஏன்னா அவரை பார்த்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கணவன் மனைவிக்கில் கருத்து வேறுபாடு சின்ன மனக்கசப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வர வாய்ப்பு இருக்குது இருந்தாலுமே கூட கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது கணவன் மனைவிக்குள்ளே அந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைக்கும் இதை பார்த்துட்டு ரொம்ப மனவேதனைப்பட்டிருப்பீங்க இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற் கொண்டும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைக்க போகுது இனி வரக்கூடிய நாட்களில் நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் பதவிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் அந்த திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய மகர ராசி இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் இன்னும் வரைக்குமே கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டிலிருந்து நிறைய எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இதுதான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறீங்க பெரும்பாலும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மகரராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசுவாங்களா இல்லை ஊர்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா நம்ம கேரக்டர் தப்பாக பேசுறவங்களா அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால் இந்த சொசைட்டி வீட்டையே சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும் குழந்தைய பாக்கிறதுக்காக இயங்கிய மகராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய நம்பளும் சொல்றீங்க உங்களுக்கு அந்த சுக்கரப்பயிற்சி மூலமாகவும் வரக்கூடிய ஒரு ஐந்து ஆறு மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குரு பயிற்சி மூலமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை அது குறிப்பாக இந்த ஏழரசி டைம்ல நிறைய பிரேக்கப்புகள் நிறைய வந்து சண்ட சச்சரவு நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி உங்களுடைய காதல் அப்படிங்கிறது முற்றிலும் வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலமா செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது இந்த காலகட்டங்களில் இந்த ஏழரசனி மூலமாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சரியாக இல்லாதனால கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நீங்கள் போய் ஒரு மகராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லுவாங்க எனக்கு எதுவுமே வேணாங்க எனக்கு வந்து கோடி ஓடியே பணமே வேண்டாம் எனக்கு கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டு தான் போதுங்க எனக்கு நான் நிம்மதியாக இருந்துக்குங்க அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லுவீங்க எங்களால் வட்டியே கட்ட முடியலீங்க அந்த அளவுக்கு மிகவும் நொந்து போய் இருக்கிறவங்க தான் மகராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் மகராசிக்காரங்க நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்ப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களும் பற்றின உங்கள் மீது பொறாமை கொள்ள போறாங்க என்னடா நம்ம கூட இருந்தாலும் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டா கல்யாணம் பண்ணிட்டான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போறாங்க அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நடக்க போகுது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறவர் வந்து உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வரப்போகிறார் இந்த ஜூன் மாதத்துக்குள்ள அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலியாக இருக்கலாம் இல்லை மனைவியாக இருக்கலாம் இல்லை ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம் புதிய ஒரு நண்பராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையை வந்து நான் இதனால் வரைக்கும் வந்து நிறைய சின்ன சின்ன தடுமாற்றத்தோடையே இருந்திருக்கும் இனி இந்த நபர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது முற்றிலும் தலைகீழாக மாற்றி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அப்படிங்கிறது இந்த நபர் மூலமாக உங்கள் குடும்ப வாழ்க்கைக்குள்ளே விரைவில் இந்த நபர் உங்களை அழைத்து la puedo girar